கருட தேச நேயர்களுக்கு பணிவான வணக்கத்தினை சொல்லி அகமகிழ்கிறேன். அன்பு பெரியோர்களே, மனித வாழ்க்கையிலே மிகவும் முக்கியமானது ஒழுக்கம். ஒழுக்கத்தை பற்றி பல நூல்கள் பலவாறு நமக்கு சொல்லியிருக்கின்றது. இந்த ஒழுக்கம் யாரை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் நன்னெறியாளர்கள் என்று இந்த சமுதாயம் அவர்களை போற்றுகிறது. இந்த ஒழுக்கம் கடைபிடிப்பதால் நமக்கு என்ன பயன் என்று சொன்னால் மேன்மையை கொடுக்கும். அதைத்தான் திருவள்ளுவர் சொல்றார், ஒழுக்கம் விழுப்பம் தரலான். விழுப்பம்னா மேன்மை. இந்த ஒழுக்கம் நமக்கு மேன்மையை கொடுக்கும். அதனாலே அந்த ஒழுக்கத்தை உயிர் போல காக்கணும். அப்ப ஒழுக்கத்தை உயிர் போல காக்க வேண்டும். இது திருவள்ளுவருடைய திருக்குறளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும். அதுபோன்றே 19வது நூற்றாண்டிலே நம் முன்னோர்கள் பார்த்து கண்டு கேட்டு அவரை வணங்கி வாழ்ந்தவர்கள் வள்ளலார் பெருமான், திரு அருட்பிரகாச வள்ளலார். நாம் எல்லாம் பார்த்துருக்கோம், நம் முன்னோர்கள் பார்த்துருக்கிறாங்க. அப்போ அந்த வள்ளல் பெருமான் அன்பையும் சொல்லியிருக்கிறார். அதற்கடுத்து அவர் சொல்வது ஒழுக்கம். அவர் சொல்லுகிற ஒழுக்கம் இந்த உடலையும் இந்த மனத்தையும் வைத்து அவர் மிக அழகாக நமக்கு விளக்கம் சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு வாழ்வில் உண்ண உணவு, இருப்பதற்கு இடம், இது ரொம்ப முக்கியமானது. அணிவதற்கு ஆடை, இது வாழ்வியல், அந்த வாழ்வியல் நிலைகளில் ரொம்ப முக்கியமானது. எல்லாவற்றை விட மேலானது ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் எங்கே அமைய வேண்டும் என்று சொன்னால் உள்ளத்தில் அமைய வேண்டும். உள்ளத்தில் ஒழுக்கம் அமைந்தால் யாரெல்லாம் உள்ளத்தில் ஒழுக்கமுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இல்லத்தில் அன்பும் அறமும் மகிழ்ச்சியும் குடிகொள்ளும். அன்புடைமை என்கிற வள்ளுவருடைய பொருளுக்கு ஏற்ப மிக தெளிவாக, அதாவது எல்லோருக்கும் விளங்கும்படி எல்லோருக்கும் புரியும்படி அன்பை பற்றியும் ஒழுக்கத்தை பற்றியும் அருட்பிரகாச வள்ளலார் சொல்றார். அதற்கடுத்து உண்ண உணவு, பசியை பற்றி முக்கியமாக அவர் கொண்ட கொள்கை, எந்த உயிரும் இந்த உலகத்தில் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். அப்ப அவர் என்ன ஒழுக்கம் சொல்றாருன்னு பார்க்க வேண்டாமா? புண்படா உடம்பு, புரைபடா மனம், பொய்படா ஒழுக்கம். இந்த மூணு பாருங்க. இந்த உடம்பு புண்படக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இதிலே ஏற்படுகிற அடையாளங்கள் அல்ல, காயங்கள் அல்ல. நாம் பேசுகிற சொற்களால் பிறருடைய உடம்பு, உடல் அப்படியே விதிர் விதிர்க்கிற மாதிரி, கூச்சப்படுகிற மாதிரி, அவமானப்படுகிற மாதிரி ஒரு சொல்லை நாம சொல்லக்கூடாது. அந்த உடம்பு அப்ப நெக்குறும். அது புண்படாத உடம்பு. வாய் புண், அதாவது வாயிலிருந்த வார்த்தைகளால் ஒரு உடல் புண்படக்கூடாது. அதற்கடுத்து அவர் சொல்றது மனத்துக்கு சொல்றார், புரைபடா மனமும். இந்த புரைபடா மனம், மனத்துக்கு என்ன சுத்த மனம்னு சொல்லியிருக்கலாம். ஆனா வள்ளலார் அவர்கள் புரைபடா மனம்னார். இதை விளக்கணும்னா ஒரு பேச்சு வழக்கில் மனிதரிடத்தில் நம்மிடத்திலே உழவுகிற ஒரு சொல் புரையோடி போய்விட்டதுன்பாங்க. புரையோடுதல்னா கண்ணுக்கு தெரியாமலேயே, நம் பார்க்கிற பொழுதே நமக்கு தெரியாமலேயே அது கெட்டு போகுது. இது ஒரு சின்ன உதாரணமாக சொல்லலாம். மரம் இருக்கு, பார்க்கறதுக்கு நல்ல நேரம் அழகாக இருக்கும். அதை நினச்சி அதை ஒரு உபயோகத்துக்காக நாம் வாங்குவோம். அது அறுக்கிற சாலையில் கொண்டு வந்து அறுக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா அதில் போரை விழுந்துடும். அது நமக்கு தெரியாது. அப்போ மனம் அப்படிப்பட்டதான். அந்த மனம் நமக்கு தெரியாமலேயே புரைப்படும். இந்த மனம் நமக்கு தெரியாமலேயே பாழாகும். அப்போ புரைபடாத மனம் இருக்கணும். இந்த புண்படாத உடம்பும் புரைபடாத மனமும் நமக்கு வேணும்னா அடுத்த வரியில சொல்றார், பொய்படா ஒழுக்கம், பொய்யே பேசாத ஒழுக்கம். எதுவரினும் என் நிலை நாம் அடையனும் உண்மையை கடைபிடிக்க வேண்டுமே ஒழிய பொய் பேசக்கூடாது. அது பொய்படாத ஒழுக்கம். அதை தான் அழகா சொல்ற. இது எல்லாம் பொருந்தணுமா? அது வார்த்தைகளை பாருங்க, தமிழ் சொற்களை ரொம்ப அருமையாக கையாளுறார் வள்ளலார். வள்ளலாரை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, ஓதாது உற்ற கலை அனைத்தும் உணர்ந்தோய் வருக. வள்ளலார் படிக்காமலே அனைத்து கலைகளையும் உணர்ந்தவரா. அப்படிப்பட்ட வள்ளலார் சொல்றார், இந்த ஒழுக்கங்கள்லாம் நம் மனசுல பொருந்தணும்ன்றார். பொருந்துதல் என்பது, அமைதல் என்பது வேறு, பொருந்துதல் என்பது வேறு, இருக்கணும் என்று சொல்றது வேறு. ஆனா அந்த பொருந்துதல் அது பொருந்தணும். ஒரு சில நேரங்கள்ல நினைப்போம், உண்மையே பேசணும்னு நினைப்போம், ஆனா அது நிலைக்காது. அது ஏன் நிலைக்கலைன்னா அது பொருந்தலை. ஒரு இன்ஜின்ல ஒரு மறை லூஸா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அது நல்லா இறுக்கமா அது பொருந்தனாதான் அந்த இன்ஜின் செயல்படும். அது மாதிரி மனசுல பொருந்தணும். புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி. அடுத்த வரியில சொல்றாரு, கண்படாத இரவும் பகலும் உந்தனையே எங்க வைத்திருக்கேன், கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். அது மட்டும் இல்லை, உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் நண்பனே நலம் சார் பண்பனே. எப்படி சொல்றாரு பாரு, நண்பனே நலம் சார் பண்பனே, நீ என்ன பண்ணணும் ஐயா, இந்த ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று வள்ளலார் சொல்றார். ஆக ஒழுக்கம். அப்புறம் உணவுக்கு வர இறைவனிடத்துல அவர் வேண்டுவதாக ஒரு பாடல், அருமையான பாடல், சமத்துவத்தை அப்படியே நமக்கு எளிமையாக காட்டுறார். என்ன அப்பா, இறைவனுக்கும் நமக்கும் ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்கிறார் பாருங்க. அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். என்ன கேட்க போறாருன்னு பார்த்தா, எனக்கு ஏதாவது மாடி வீடு வேணுமா, எனக்கு மாளிகை வேணுமா, எனக்கு பொன்னும் பொருள் வேணுமா, நான் இருக்க நல்ல இடம் வேணுமா, நல்ல உணவு வேணுமா, வசதியான ஒரு பங்களா வேணுமா, பெரிய தோட்டம் வேணுமான்னு கேட்கல. ஆனால் அவர் கேட்குற அந்த வார்த்தைகள், அந்த ஒரு சொற்றொடரில் எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தையும் இந்த சமுதாய மக்களையும் திருத்துவதற்காக வருவிக்க உற்றார்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சொல் போதும். ஒரு பானையினுடைய சோற்றுக்கு ஒரு சோறு எப்படி பதமோ அதுபோல நீங்கள் வள்ளலாரினுடைய அருட்பாவை தெரிந்து கொள்வதற்கு இந்த ஒரு சொல் போதும். ஆறுயிர்க்கு எல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். என்னையா, இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு எல்லாம் நான் அன்பனாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு அன்பு செயல் வேண்டும், எந்த உயிரையும் நான் வெறுக்கக்கூடாது அப்படி என்கிற ஒரு உறுதிப்பாட்டை, நல்ல உள்ளத்தை எனக்கு கொடு இறைவா என்றார். அது மட்டும் இல்லை, செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் செழித்து ஓங்க அருட்சோதி செலுத்திடவும் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றேன் உனது திரு அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். இதெல்லாம் நான் செய்யணும்னா எனக்கு இந்த ஒழுக்கம் வேண்டும். அந்த ஒழுக்கம் இருந்தாதான், இந்த உள்ளம் ஒழுக்கத்தை கடைபிடித்தால்தான் நான் இந்த உலக மக்களுக்கு அன்பனாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்றார். ஆக அடுத்து அவர் சொல்வது, அன்பு உயிர் கொண்டதாக இருந்தால் மட்டும் போகாது, அந்த உயிருக்கு உற்ற பசியை நாம போக்கணும். ஏன் அவர் பசியை ஒரு நோயின்னே சொல்றார்? பசி என்பது ஒரு நோய். சரி, அந்த நோய் எதனால் வந்தது, அந்த நோய் எதனால் போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பிறக்கிற போதே இந்த பசி வந்ததுங்கிறார். இறைவன் இந்த கூட்டுக்குள் காற்றை அடைத்து ஒரு உயிரை உருவாக்கிய போதே பசி என்பது உடனே பிறந்து விட்டது. 10 திங்கள் தாயினுடைய மணி வயிற்றிலே தங்கி தாய் உண்ணுகிற உணவிலே இருந்து அந்த குழந்தை உணவு எடுத்து கொண்டது. 10 திங்கள் கழித்து அந்த குழந்தை இந்த உலகத்திலே தோன்றி பிறக்கிற பொழுது பார்த்தீர்களேயானால், பிறந்த உடனே ஒரு குழந்தை அழணும். குழந்தை அழணும், ஆனால் நாம் எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்போம். ஒரே ஒரு நிகழ்வு, அழுகிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிற நேரம் இதுதான். குழந்தை அழும், நாம் மகிழ்ச்சியாக இருப்போம் பிறக்கிற போது. ஆனால் பிறந்த குழந்தை அழவில்லை என்று சொன்னால் நம்மால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அப்போது அந்த பிறந்த குழந்தை அழும். இந்த பிறந்த பிறகு இந்த குழந்தை என்ன பண்ணுவாங்க, சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி ஒரு தொட்டிலில் போட்டுருவாங்க. தொட்டிலில் போட்டோன்னே ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த குழந்தை மறுபடியும் அழும்.
ஏன் அழுது அப்படின்னா நமக்கு தெரியாது, ஆனால் அந்த பெற்ற தாய்க்கு தெரியும். அந்த தாய் என்ன பண்ணுவாங்க, குழந்தை இதுக்காகத்தான் அழுது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? குழந்தை அழைத்து அணைத்து கொண்டு அதற்கு பால் கொடுப்பார்கள். பாலை குடிச்ச உடனே குழந்தை பொக்கவாய் காட்டி சிரிக்கும். இப்போ கவனிங்க, அதை அழ சொன்னது யாரு, சிரிக்க சொன்னது யாரு? ஆக அந்த துன்பத்தை பசியை போக்கிக் கொள்வதற்காக அது வெளியிட்டு சொல்லுகிறது, பேச முடியாது, அதனாலே அழுகிறது. இதை உணர்ந்த தாய் அந்த குழந்தைக்கு பாலை கொடுத்து பசி ஆறுகிற பொழுது அந்த நோய் போகுது. அப்ப ஆரம்பித்த நோய் தான் இந்த பசி. மனிதன் இறக்கிற வரை, கல்லறை போகிற வரையிலே அவனுக்கு பசி என்கிற ஒரு துன்பம் என்கிற நோய் இருக்கிறது என்பதை யூகித்து உணர்ந்து எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த உயிர்கள் பசி இல்லாமல் உணவை பெற்று அந்த பசி துன்பத்தை நீக்குவதற்காகத்தான் வள்ளலார் 1867 வடலூர்ல தர்மசாலை பெரிய புண்ணியவான் வேட்டவலம் ஜமீன்தார் 80 காணிகளை கொடுத்தார். அவர்கிட்ட போய் அந்த 80 காணிகள் கொடுத்ததுனாலே தான் வள்ளலார் இந்த உயிருக்கு எது துன்பம் என்பதை உணர்ந்தவர் வள்ளலார். அதனாலே தான் பசிக்கு மருந்து உணவு, ஒழுக்கத்திற்கு அடுத்து உணவு முக்கியம். அந்த பசியை உணர்ந்தவர் வள்ளலார். அதனால்தான் இன்றைக்கு வள்ளலாரை யார் யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ, எங்கெங்கெல்லாம் அவருக்கு ஆலயம் இருக்கிறதோ அங்கு போனீங்கன்னா பசியை போக்குகிற அந்த மருத்துவ நிலையம் அது. அங்கே போனால் சாப்பாடு கிடைக்கும், உணவு கிடைக்கும். ஆனால் இது ஒரு விசித்திரமான நோய். ஒரு முறை ஒரு நோய்க்கு மருந்திட்டால் அந்த நோய் சென்றுவிடும். பல காலம் தள்ளி தான் மீண்டும் அந்த நோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பசி அப்படி இல்லை. காலையில் ஒரு முறை, மதியம் ஒரு முறை, இரவு நேரத்தில் ஒரு முறை ஆகிய 3 முறை ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு பசி வரும். இதுதான் நம்ம அவை மூதாட்டி சொன்னாங்க. பசியை சொல்லும்போது வயிற்றை பார்த்து பேசுகிறாங்க அவை மூதாட்டி. வயிறை பார்த்துட்டுனா பேசுகிறாங்கன்னா, வயிறே ஒரு நாள் உணவை ஒழி, இன்னைக்கு எனக்கு சாப்பாடு இல்லை, அமைதியாக இரு அப்படின்னா இரு, இருக்குமா? ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய். சரி, நாளைக்கு உணவு கிடைக்குமோ கிடைக்காதோ, இன்னைக்கு 2 நாளுக்கான உணவு கிடைக்குது, அதனால் இரு நாளைக்கு சாப்பிட்டுடு அப்படின்னு சொன்னாலும் இரு நாளைக்கு ஏழு என்றால் ஏழாய்.
ஒரு நாளும் என்னோவு அறியாய். ஒரு நாளைக்காவது நான் படுற அவஸ்தையை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கியா? இடும்பை கூர் என் வயிறே, துன்பத்தை தருகிற என் வயிறே, உன்னோடு வாழ்தல் அரிது என்கிறாங்க. ஔவையார் எதை உன்னோடு வாழ்தல் அரிதுன்னாங்களோ அதுக்கு மருந்து கண்டுபிடித்தவர் வள்ளலார். அப்ப எந்த உயிரும் இனி பசியோடு இருக்கக்கூடாது. அதனாலே தானையா எந்த உயிரும் சொன்னதுக்கு காரணம், ஆறு உயிர்கள் என்று சொன்னதற்கு காரணம். அதனாலே தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய ஒரு அருளாளர் வள்ளலாரை விட்டால் வேறு யாரும் இருக்க முடியாது. அவர் என்ன வாரி வழங்கினார் வள்ளலார்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. ஐயா, இந்த மனித வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், இந்த மனித வாழ்க்கையில் இந்த பசி துன்பத்தை எப்படி போக்க வேண்டும், அதற்குண்டான நெறிகளை, பொது பண்புகளை, நல்ல மார்க்கத்தை, பொது மார்க்கத்தை, சன்மார்க்கத்தை, எல்லாவற்றுக்கும் மேலாக அருளை பெறுகின்ற ஜோதியாக இருளை விளக்குகின்ற, அருமையாக சொன்னார். அப்படிப்பட்ட இருளை விளக்குகின்ற ஜோதியாக இறைவனை நமக்கு காட்டியவர் வள்ளலார். அதனாலேதான் வள்ளலார் ஏன் இந்த உலகத்திலே வருவிக்க உற்றார் என்று சொன்னால் அவரே சொல்லுகிறார், அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்கம் அடைவித்திட இகத்தே பரத்தை பெற நான் வந்தேன்னார். ஆனால் அகம் கருப்பாக இருக்கிறது. அகம் கருப்புனா என்ன நினைக்கிறீங்க? அகம் கருப்புனா என்ன? வேற ஒன்றும் இல்லை, அகத்திலே நாம் கொண்டிருக்கிற எண்ணங்கள், செயல்பாடுகள், ஒழுக்கங்கள் தான். அது என்னென்ன ஒழுக்கம்? நல்ல ஒழுக்கமாக இருக்கணும். அதான் சொல்கிறாரு ஒரு பாடல்ல, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். அது என்ன? அதுக்கு பிறகு என்ன வேணும்? பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். அப்புறம் அடுத்து சொல்றார், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பொய்மை பேசாமல் இருக்க வேண்டும் என்றால் நின் கருணை வேண்டும். நின் கருணை வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய அறிவு வேண்டும், மதி வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். இதெல்லாம் இருந்ததுன்னா நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். கந்தகோட்டத்தில் வளர்கின்ற அந்த கந்தபிரானை கந்தவேளை பாடி அவர் சொல்றார். அப்போ என்ன சொல்றாரு? ஒருமை இருக்கணும், ஒற்றுமை இருக்கணும், எனது திருவடியை நான் நினைக்கணும், ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். அப்போ உத்தமர்னு சொல்லிட்டு யார் உத்தமர்னு சொல்றாரு பாருங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவர்கள் தான் உத்தமர். அந்த உத்தமரை அடைவதற்கு, அந்த உத்தம செயல்பாடுகள் நம் உள்ளத்திலே வருவதற்கு, அந்த எண்ணம் வருவதற்கு, அந்த ஒழுக்கம் வருவதற்கு என்ன வேண்டும்? மதி வேண்டும், நல்ல அறிவு வேண்டும். அந்த நல்ல அறிவு வேண்டும்னா எது வேண்டும்? நின் கருணை நிதி வேண்டும். நின் கருணை நிதி இருந்தால் நோயற்ற நான் வாழ வேண்டும். அப்படி இப்படி பசியையும் ஒழுக்கத்தையும் ஒழுகலாறுகளையும் மிக விளக்கமாக எளிமையாக சொன்னவர் நம்முடைய வள்ளலார். அவர் தான் வாரி வழங்கிய கருத்துக்கள். அதில் தான் வள்ளலார் அவர். அவர் கருத்துக்கள் அழிவது இல்லை, அது பொருள் அல்ல அழிந்து விடுவதற்கு. நல்ல பொன் தேகத்தை, பிரகாசிக்கின்ற தேகத்தை உருவாக்கியது. அதனாலே தான் அருட்பெரும் சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை ஒரு உயிர்க்கு வியாபித்து விட்டால் அது அருட்பெரும் ஜோதியை தந்து இந்த உலக இருளை போக்கின்ற தெய்வமாக விளங்குகிறது என்பதுதான் வள்ளலார் நமக்கு எளிமையாக சொன்னது. மாணிக்கவாசகர் கூட சொல்லியிருக்கார், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி. அந்த ஜோதியைத்தான் இறைவன் என்று வள்ளலார் 5 திருமுறைகளை கடந்து 6ஆம் திருமுறைக்கு வந்தது. ஒழுக்கம், சிறந்த பண்பாடு, ஆருயிர்க்கெல்லாம் நாம் அன்பு செய்யல் வேண்டும். அதனாலே ஏ மனிதா, நீ அன்பு வலையை வீசிவிடு, இறைவன் அதிலே படுவான். அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலை, அன்பெனும் குடில் புகும் அரசு, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருள். நீ நினைக்கிற அந்த பரம்பொருள், நீ நினைக்கிற அந்த அன்பு, நீ நினைக்கிற அந்த சிவம், நீ அன்பாகிய வலையில் வீசு, தானா வந்துடுவார். அப்படித்தானே நம்முடைய திருஞான சம்பந்தர் சொன்னார், காடுடைய சுடலை பொடி பூசியே அன்பே சிவமே என்னை அறியாமலே என் உள்ளத்தை கவர்ந்து விட்டாயே என்று அருமையாக நம்முடைய திருஞான சம்பந்தர் சொல்லுவார். ஆக அருமையான இந்த வள்ளலார் அகத்திற்கு தெளிவாக ஒரு திருப்புகழ் மாதிரி ஒரு கடின நடையா இல்லாமல் மிக தெளிவுபடுத்தியிருக்கிறார், தெளிவுபடுத்தி சொல்லுகிறார். அதுதான் அருள்பா, அவருடைய அருள் வாசகம் அதுதான். அப்படிப்பட்ட அருள்பாவை நாம் படித்து உயர்ந்த நெறியும் ஒழுக்கம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி செவிமடுத்த கருட தேச அந்த நேயர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பணிவான வணக்கத்தினை சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி.